ரெண்டு விதமான மனிதர்கள் இருக்காங்க. ஒருத்தர் ரொம்ப சேமிச்சு வச்சுக்கிட்டே இருப்பாங்க, ஒருத்தர் செலவு பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ரெண்டுமே பிரச்சனையான விஷயம்தான். ஏன்னா சேமிச்சு வைக்கிறது எதுக்காக அப்படின்ற பாயிண்டே இல்லாமல் எக்கச்சக்கமாக சேமிச்சு வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வாழ்க்கையில் ஒரு பாயிண்ட்ல எதுக்காக தான் வாழ்ந்தோன்ற கேள்வி வரும். அதுதான் நிறைய பேரோட வாழ்க்கையில் பிரச்சனையாக இருக்கும். ஸோ செலவு பண்ணுறதுக்கும் முக்கியம்தான். ஆனால் செலவு பண்ணுறது நம்ம வாழ்க்கையில் டென்ஷன் ஆகாமல் ஓரளவு கம்மியாகிட்டு தான் ஆகிட்டு இருக்கு, ஆனால் என் ஃபியூச்சரும் செக்யூர்டாக இருக்குன்ற மன தைரியத்தோடு செலவு பண்ணுறது தான் அவசியமான விஷயம். அது எப்படி செய்யணுன்றது இந்த காணொலியில் பார்ப்போம். Hello friends, welcome to Psychology in Tamil. நான் டாக்டர் Jitendra. நம்ம சைக்காலஜி தமிழ் 10th year celebrate பண்ணுறதுக்காக அப்படியே ஃபேமிலியோட கிளம்பி கோவா வந்தேன். அப்படியே கோவா வந்த இடத்துல இந்த ரெசார்ட்டை காமிச்ச மாதிரியும் இருக்கும், அப்படியே உங்க கூட பேசின மாதிரியும் இருக்கும், ஒரு சின்ன கான்செப்ட் எக்ஸ்பிளைன் பண்ண மாதிரியும் இருக்கும்ன்றதுக்காக தான் இந்த ஒரு காணொலி. இந்த பட்ஜெட்டிங்ல நானும் நிறைய வாட்டி கேள்விப்பட்டிருக்கேங்க. ஆனால் அதில் ஒரு பெரிய பர்பஸ் இருக்க மாதிரியே எனக்கு தெரியல. அது என்ன செலவு செய்ய போகிறோம், நீ எழுதி வச்சு செலவு செய்யறதுல அப்படி என்னங்க நடந்துட போகிறதுன்றது தான் நிறைய பேரோட கேள்வியாக இருக்கும். உங்களுக்கு இதில் ஒரு சின்ன பெர்ஸ்பெக்டிவ் கொடுக்குறேன் நான். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இதை என்ன மாதிரியே கிளம்பி கோவா வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. நீங்கள் ஃப்ளைட்டில் வரலாமா ட்ரெயினில் வரலாமான்னு யோசிக்கிறீங்க. ஃப்ளைட்டுனா ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது, ட்ரெயின்லேயே போயிடலான்னு யோசிக்கிறீங்க. அப்போ ட்ரெயினில் போகிறதுனா கோவாக்கு வரதுக்கு ரெண்டே ட்ரெயின் தான் இருக்குது. வியாழக்கிழமை கிளம்பி இங்கே வெள்ளிக்கிழமை வரும், இங்கேருந்து வெள்ளிக்கிழமை கிளம்பி சனிக்கிழமை அங்கே போகும். ஸோ நீங்கள் ட்ரெயினில் தான் வரேன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா 4 நாள் உங்களுக்கு ட்ரெயினில் வேஸ்ட் ஆக போகுது. ட்ரெயினில் வேஸ்ட் ஆக போகுதுன்றது மட்டும் இல்லை, அந்த ட்ரெயினில் வர நேரத்தில் நீங்கள் நிறைய செலவுகள் செய்ய ஆரம்பிப்பீங்க. அது மட்டும் இல்லை, உங்கள் ஆஃபீஸில் உங்களுக்கு வருஷத்துக்கு எத்தனை நாள் லீவ் தராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10 நாள் தரதாக இருக்கும். அந்த 10 நாளில் இந்த 4 நாள் போச்சு அப்படின்னா நீங்கள் லாஸ் ஆஃப் பேல கனெக்ட் பண்ணீங்கன்னா ஆக்சுவலாக உங்களுக்கு சில நேரங்களில் ஒரு 10,000 ரூபாய் உங்களுக்கு லாஸ் ஆஃப் பே ஆக போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த நேரத்தில் ஒரு மணி நேரத்தில் நீங்கள் உங்கள் வீட்டிலேருந்து இங்கே கோவாக்கு கிளம்பி ஃப்ளைட்டில் வர்றதே உத்தமமாக இருக்கும். ஆனால் அது உங்களால் செலவு பண்ண முடியுமான்ற கேள்வி தான் உங்கள் மனசுக்குள்ளே வரும். இந்த மாதிரி தாங்க லைஃப்பில் நீங்கள் எந்த விஷயத்தை என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னாலும் அதுக்கு ஒரு budgeting மட்டும் நீங்கள் கரெக்டாக செஞ்சு வச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களால் கண்டிப்பாக எல்லா விஷயங்களையும் என்ஜாய் பண்ண முடியும். ஏன்னா இந்த உலகத்தில் எல்லா விஷயங்களும் ஒரே அளவில் ப்ரைஸ் பண்ணப்படுறது கிடையாது. ஸோ இந்த budgeting அப்படிங்கிறது பணத்தை சேமித்து வைக்கிறதுக்கு மட்டுமே இல்லை, செலவு பண்ணுறதுக்கு கூட ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றத நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான விஷயம். சரி, budgeting எப்படிங்க செய்யணும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா உங்களுடைய வருமானம் எப்படி இருக்குது அப்படின்றத முதல்ல கால்குலேட் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் பிடிப்புகள் போக, உங்களுடைய சம்பளத்தில் பிடிப்புகள் போக உங்கள் கையில் எவ்வளோ வருது அப்படின்னு பாருங்கள். அதில் மாதத்தோடைய முதல் தேதியில் உங்களுக்கு என்னென்ன செலவுகள் இருக்குன்றதை யோசிச்சு பாருங்கள். அது ரெண்ட்டாக இருக்கலாம், ஏதாவது சர்வீஸு மெயின்டெனன்ஸாக இருக்கலாம், பசங்களோட ஸ்கூல் ஃபீஸாக இருக்கலாம், உங்களுடைய பஸ் பாஸாக இருக்கலாம், பெட்ரோல் செலவுகளாக இருக்கலாம். ஏன் சில பேர் நிறைய பேர் வந்து பெட்ரோலை வந்து கார்டில் போடுவாங்க. ஸோ அந்த கார்டுக்கு நீங்கள் திருப்பி காசு கட்ட வேண்டியதாக இருக்கலாம். இதெல்லாம் போக உங்களுடைய கையில் எவ்வளோ பணம் வருது அப்படின்றத யோசிச்சு பாருங்க. இதுதான் உங்களால் செலவு பண்ணக்கூடிய முதல் ஃபிகர். இந்த ஃபிகரை சரியாக தெரியாததுனால சில பேர் அதிகமாகவும் செலவு பண்ணுவாங்க, சில பேர் செலவு பண்ணாவே பயந்துகிட்டேவும் இருப்பாங்க. காரணம் என்னென்னா, என் கையில் எவ்வளோ பணம் இருக்குன்னே தெரியல, பணம் எல்லாம் கரைஞ்சிக்கிட்டே இருக்க மாதிரி இருக்குது. அப்போ என்னைக்காவது ஒரு நாள் என் பையன் கையில் இருக்க பணம்லாம் கரைஞ்சே போயிடுன்ற பயத்தினால சில பேர் செலவே செய்யாமலும் இருப்பாங்க. சில பேர் கையில் கிரெடிட் கார்டு தான் இருக்கே அப்படின்றதுக்காக கண்டினியூஸாக ஸ்வைப் பண்ணிக்கிட்டேவும் இருப்பாங்க. ரெண்டுமே பிரச்சனையான விஷயம் தான். செலவு பண்ணாமல் இருக்கிறது எப்படிங்க பிரச்சனையாகும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில் எனர்ஜி அப்படிங்கிறது ஓடின ஒன்று நிற்கும் போது எனர்ஜி கம்மியாகுது இல்லைங்களா?
அது மட்டும் எனர்ஜி கம்மியாகிறது கிடையாது. நம்ம லைஃப்பை நம்ம என்ஜாய் பண்ணாமல் இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அதில் எதாவது நம்மளுடைய நிறைய எனர்ஜி ட்ரெயின் ஆகும். நிறைய பேரோட வாழ்க்கையில் உடம்புல ஆக்சுவலாக பிரச்சனைகள் வர்றதுக்கு காரணமாகவே எது இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையை அவங்க என்ஜாய் பண்ணாமல் மொனோட்டோனஸாக ஓடிக்கிட்டே இருக்காங்க. எதுக்காக ஓடுறாங்கன்னு தெரியல. மாதம் மாதம் சம்பாதிக்கணுன்றதுக்காக ஓடிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் வாழ்க்கையில் எதுவுமே திருப்தி தர மாதிரி தெரியல, சந்தோஷம் தர மாதிரி தெரியலன்றவங்களுக்கு உடல் ரீதியாக பிரச்சனைகளும் வரும். அவங்க ஒரு வெக்கேஷன் எடுத்துக்கிட்டு ஒரு சந்தோஷமாக ஃபேமிலியோட வெளில போய் நல்ல இடத்துல போய் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணியிருந்தாங்கன்னா கூட அவ்வளோ செலவாக இருக்காது. ஆனால் இந்த மாதிரி கியூமுலேட்டிவாக எதுவுமே செலவு செய்யாமல் இருந்து ஓவர் the rate ஒரு நாள் உடம்பு சரியில்லாமல் போகும். அப்போது டாக்டர் கிட்ட போயிட்டு அத்தனை பணத்தையும் விரயம் செய்ய வேண்டியதாக இருக்கும். காரணம் என்னென்னா, நம்மளுடைய எனர்ஜி அப்படிங்கிறது உடல் ரீதியாக ஆரோக்கியன்றது நம்ம எக்ஸசைஸ் பண்ணுறதுலையும் சாப்பிட்றதுலையும் மட்டும் கிடையாது, நம்ம வாழ்க்கையை நம்ம எப்படி எடுத்துக்கிறோம், என்ஜாய் பண்ணுறோமா இல்லையான்றதுலையும் இருக்குது. ஸோ செலவு செய்யறதும் ரொம்ப ரொம்ப அவசியமான விஷயம். சரி, பட்ஜெட்டிங்லாம் பண்ணியாச்சு, கையில் பணம் எவ்வளோ இருக்குன்னு தெரிஞ்சாச்சு. இப்போ இதை நான் எங்கே செலவு பண்ணணும், ஏன்னா என் கையில் ரொம்ப கம்மியாக இருக்கே அமௌண்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்போ தான் நம்ம இன்ஃபர்மேஷன் சர்ச்சில் ஈடுபடணும். ஏன்னா வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் நாங்கள் சொல்கிறோங்க, நிறைய ஆல்டர்னேட்டிவ்ஸ் இருக்குது. ஆல்டர்னேட்டிவ்ஸ்னால் என்னென்னா, இதுக்கு பதிலாக இது, இதுக்கு பதிலாக இது, இதுக்கு பதிலாக இது அப்படின்ட்டு. ஸோ எந்த ஆல்டர்னேட்டிவை சூஸ் பண்ணுறோன்றதை வச்சு நம்ம செலவையும் கம்மி பண்ணிக்கிட்டு வாழ்க்கையில் சந்தோஷமாகவும் இருக்கலாம். சில எக்ஸாம்பிள்ஸ் கொடுக்குறேன். இப்போ நான் நடந்து போயிட்டுருக்கேன் இந்த ரெசார்ட் இருக்கு இல்லைங்களா? இப்போ யோசிச்சு பார்த்தீங்கன்னா நிறைய லேக்குங்க, சுற்றி லேக் இந்த இடத்துல. ஓகே, அது மட்டும் இல்லாமல் ஸ்விம்மிங் பூல், சூப்பரான ஸ்விம்மிங் பூல் கொஞ்ச நேரத்தில் காமிச்சிருப்போம் உங்களுக்கு அந்த ஸ்விம்மிங் பூல். அது மட்டும் இல்லாமல் ஒரு 5-6 ஏக்கர்ஸ்ல இது ஒரு பெரிய ரெசார்ட்டு. ரெசார்ட்டு பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா நான் சொல்ல மாட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா அதுதான் பாயிண்ட்டு. இந்த ரெசார்ட்டு இந்த நேரத்தில் 2000 ரூபாய்க்கு கிடச்சிது எனக்கு. Okay, just 2000 rupees. ஆனால் இதே ரெசார்ட் மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸை நான் சென்னையில் அனுபவிக்கணும்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு அட்லீஸ்ட் 15,000 to 16,000 rupees ஆகும். இப்போ யோசிச்சு பார்த்தீங்கன்னா, நான் மெட்ராஸ்லேருந்து கிளம்பி கோவாக்கு வந்துட்டு, நம்ம வானம் படத்தில் சொல்லுவாங்க இல்லையா, 2 நாள் குடிச்சிட்டு 40 நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்தால் கூட 40,000 ரூபா செலவாகாது. அந்த மாதிரி தான், ரைட்? அது பேட் எக்ஸாம்பிளாக இருக்கலாம், பட் ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொன்னேன்னு வச்சுக்கோங்க. இதே மாதிரி தான் நான் சென்னையிலேருந்து கோவாக்கு ஃப்ளைட்டில் டிக்கெட் போட்டு வந்து இந்த ரெசார்ட்டில் 5 நாள் இருந்துட்டு போகிற செலவு கூட நான் 3 நாள் சென்னையிலே இருந்தேன் அப்படின்னா கூட அந்த ஹோட்டலில் ஆகிற செலவுக்கு ஈக்குவலண்ட் ஆகாது. ஸோ வாழ்க்கையில இந்த மாதிரி தான் நிறைய விஷயங்கள், இதை அஃபோர்ட் பண்ண முடியுமா முடியாதா, இந்த இடத்துக்கு நம்மளால போக முடியுமா முடியாதான்றது எது தீர்மானிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கையில் எவ்வளோ கேஷ் ரிசர்வ் இருக்குது, அதை வச்சு நம்மளால எதுவும் செய்ய முடியுமா அப்படின்ற யோசனை தான் நிறைய விஷயங்களை தீர்மானிக்குது. இப்போ நான் பட்ஜெட் போடாமல் இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், மொத்தமாக இதுக்கு எவ்வளோ செலவாகும்னு யோசிச்சு பார்த்தேன் அப்படின்னா, என்னுடைய அப்பா அம்மாவை விட்டுருங்க, என்னுடைய குடும்பம் அப்படின்றது என்னோட குழந்தை, என்னுடைய மனைவி, நாங்கள் 3 பேர் கிளம்பி இங்கே வரதுக்கு எங்களுக்கு ஆன செலவு 6 நாளைக்கு ஒரு 50,000 55,000 ரூபாய். இங்கே கார் எடுத்து சுற்றியே சொல்கிறாங்க, 50,000 55,000 ரூபாய். இது ஒரு பெரிய ஃபிகராக நிறைய பேருக்கு தெரியலாம். ஆனால் நான் என்ன சொல்லுவேன்னா, பட்ஜெட் பண்ணிங்கன்னா இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு நிறைய பேரால இது சாத்தியம்தான். ஆனால் நிறைய பேரால ஒரு ட்ரிப்பு ஒரு 6 மாதத்துக்கோ ஒரு வருஷத்துக்கோ எடுக்கவே முடியறதில்லை.
காரணம் எதுவாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பட்ஜெட்டிங்கில் இருக்க ப்ராப்ளம் தான். நம்ம கையில் எவ்வளோ இருக்குன்றதும் நம்ம கால்குலேட் பண்ணுறது இல்லை, நம்ம எப்படி இதை செலவு பண்ணுன்றதும் நம்ம யோசிக்கிறது இல்லை, இதுக்கு என்னென்ன ஆல்டர்னேட்டிவ் இருக்குது அப்படின்றதும் நம்ம யோசிக்கிறது இல்லை. கொஞ்சம் டெக்னிக்கலான விஷயத்துக்கு வருவோம். ஏன்னா கொஞ்சம் ஜாலியான விஷயங்கள் பேசிட்டோன்றதுனால இந்த budgeting அப்படின்றது சேமித்து வச்ச ஃபிகர்லாம் எடுத்து வச்சுட்டோம். ஆனால் மொத்தமாக எங்கிட்ட எவ்வளோ இருக்குது அப்படின்ற ஃபிகர் நமக்கு தேவை இருக்கு இல்லையா? அதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, இன்றைக்கி கூகுள் ஷீட்ஸ் இருக்குது. எல்லாருக்கும் எக்ஸல் இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. கூகுள் ஷீட் இருக்குது. கூகுள் ஷீட் எப்படி பயன்படுத்தணும்னு தெரிஞ்சுக்கோங்க. எல்லாருக்கும் ஃப்ரீயாக, யார் யார்கிட்டலாம் கூகுளில் மெயில் வச்சுருக்கீங்களோ உங்கள் அனைவருக்கும் கூகுள் ஷீட்ஸ் இருக்கும். கூகுள் ஷீட்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு மாதத்துக்கும் நீங்கள் இது 1ஆம் தேதியோ இல்லாட்டா மேக்ஸிமம் 5ஆம் தேதிக்குள்ளே எழுதிடணும். உங்களுடைய மொத்தமாக எத்தனை பேங்க் அக்கௌண்ட்ஸ் இருக்குது, இந்த மொபைல் வாலெட் சொல்கிறீங்க இல்லையா, ஃபோன்பே, பேடிஎம், இந்த மாதிரி இதிலெல்லாம் எங்கெங்கெல்லாம் என்னென்ன பணம் வச்சுருக்கீங்க, நகையை எவ்வளோ வச்சுருக்கீங்க, உங்களுடைய வீடுகள் எத்தனை வாங்கியிருக்கீங்க. வீடுகள் இப்போ வரைக்கும் வாடகை வீட்டில் தான் இருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் வீடுகள் வாங்குவீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க, கவலையாக படாதீங்க. ஆனால் அதுக்கான பாதை இதுதான், ரைட்? ஸோ வீடுகள் இருந்ததுன்னா வீடுகள் எத்தனை, நிலங்கள் எத்தனை, நிலத்துடைய மதிப்பு இன்றைக்கி எவ்வளோவா இருக்குது, இது அத்தனையையும் முடிஞ்ச அளவுக்கு ஒவ்வொரு மாதமும் நம்ம எழுதணுங்க. நம்ம ஒவ்வொரு மாதமும் இதை அந்த ஷீட்டில் இந்த மாதத்துல என்கிட்ட நிலம் எவ்வளோ இருக்குது, இந்த மாதம் என்கிட்ட பணம் எவ்வளோ இருக்குது, எந்தெந்த பேங்க்கில் எவ்வளோ பணம் இருக்குது, நான் ஸ்டாக்ஸில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன்னா என்னோடய ஸ்டாக்ஸில் எவ்வளோ இருக்குது. இதுக்கெல்லாம் எனக்கு நிறைய ஆப்ஸ் இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த ஆப்பு அப்படின்னு நான் சொல்லாததுக்கான காரணம் என்னென்னா, அந்த ஆப்பை என்னால் யூஸ் பண்ண தெரியல, எனக்கு அந்த ஆப்பை யூஸ் பண்ண வரல அப்படின்லாம் நீங்கள் சொல்லுவீங்க. ஐடியா இதுதான். நீங்கள் இந்த நோட் புக்கில் எழுதி வைக்கிறதாலும் எழுதி வைக்கலாம். ஆனால் இதை ஒரு ஷீட்டில் இந்த மாதிரி கூகுள் ஷீட்ஸில் எழுதி வச்சிங்க அப்படின்னா அதை எடுத்து பார்க்கறதுக்கு ஈஸியாக இருக்கும், எப்பயும் உங்களோட மொபைலில் அவைலபிளாக இருக்கும், ரைட்? ஸோ இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை நீங்கள் மெயின்டைன் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஒவ்வொரு மாதமும் உங்களோட வாழ்க்கையில் உங்களுடைய சேமிப்புகள் உயர்ந்துக்கிட்டே இருக்கிறது தெரியும். இது ரெண்டு விஷயத்தை மோட்டிவேட் பண்ணும். ஒன்று, சேமிப்பும் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது அப்படின்றதுனால இன்னும் நிறைய சேமிக்கணுன்ற ஆசையும் வரும், நான் என்னால் வாழ்க்கையில் தைரியமாக செலவு பண்ண முடியும் அப்படின்ற நம்பிக்கையும் வரும். ஸோ ரெண்டுமே உங்களுடைய வாழ்க்கையில் பெனிஃபிஷியலாக இருக்கும். சரி, பட்ஜெட் பண்ணணும்னு சொல்லி கொடுத்துட்டீங்க, இந்த பட்ஜெட்டுக்கு ஷீட்டை மெயின்டைன் பண்ணணும்னு சொல்லி கொடுத்துட்டீங்க, எப்படி பட்ஜெட் போடணுன்றதெல்லாம் ஓரளவுக்கு சொல்லிட்டீங்க. ஆனால் எவ்வளோ செலவு பண்ணணும்னு சொல்லி என்னுடைய இந்த வருமானத்தில் எவ்வளோ சதவிகிதத்தை நான் செலவு பண்ணணும்னு நீங்கள் சொல்லவே இல்லையேன்னு கேட்டிங்கன்னா, அதில் தாங்க ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. அது ரொம்ப பர்சனலான சாய்ஸ். நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். உங்கள் மாதத்துக்கு உங்களுக்கு 20,000 ரூபாய் சம்பளம்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு ஒரு எல்லாமே போக, எல்லா செலவுகளும் போக கையில் ஒரு 4,000 ரூபாய் தான் மிச்சம் இருக்குது. அதுதான் நீங்கள் சேமிச்சு வச்சுட்டு வரீங்கன்னு வச்சுக்கோங்களேன். உங்களால் எவ்வளோ செலவு பண்ண முடியும்னு யோசிச்சிங்க அப்படின்னா, 4,000 ரூபாய்க்கு என்ன பண்ண முடியுமோ அவ்வளோதான் பண்ண முடியும். அது வாழ்க்கையில் நிறைய கம்மியான விஷயங்களாக தான் இருக்கும். நீங்கள் சேர்த்து வைக்கிறீங்க, சேர்த்து வைக்கிறீங்க, சேர்த்து வைக்கிறீங்க. இப்போ ஓரளவுக்கு நல்லா பணம் சேர்த்துட்டீங்க, உங்களுக்கு சம்பளமும் உயர்ந்துருச்சு. இப்போது உங்களோட சம்பளம் மாதத்துக்கும் 1.5 லட்சம். உங்களால் சேமிப்பாக மட்டுமே ஒரு 80,000 ரூபாய் பண்ண முடியுது. அப்போயும் நான் 4,000 ரூபாய்க்கு ஒர்த்தான விஷயங்கள் தான் செலவு பண்ணுவேன்னு யோசிக்கிறது முட்டாள்தனமான விஷயமா இருக்கும் இல்லைங்களா? ஸோ நமக்கு எவ்வளோ பணம் இருக்குது, அதில் நம்ம எவ்வளோ பர்சன்டேஜ் செலவு பண்ண முடியும் அப்படின்றது வேரி ஆகும். இப்போ இந்த 4,000 ரூபான்னு சொன்ன ஃபிகர் இருக்குது பார்த்தீங்களா? இப்போ நான் 4,000 ரூபாய் செலவு பண்ணணும் அப்படின்னு சொன்னது, அந்த 4,000 ரூபாயுமே நீங்கள் செலவு பண்ணீங்கன்னா தான் ஏதாவது ஒரு விஷயத்தை என்ஜாய் பண்ண முடியும் 4,000 ரூபாய் இருக்கும்போது. ஆனால் 80,000 ரூபாய் இருக்கும்போது அவ்வளோ செலவு பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஒரு நாளைக்கு சூப்பரான ஹோட்டலில் போய் ஃபேமிலியோடு சாப்பிட்டீங்க அப்படின்னாலுமே ஒரு 4000லேருந்து 5000 ரூபாய்க்கு மேலே ஆக போகிறது கிடையாது. அப்புறம் நம்ம எதுக்கு 80,000 மொத்தமாக செலவு பண்ணணும்? அதை இன்னும் சேர்த்து வச்சோன்னா இன்னும் பெரிய விஷயங்கள். இப்போ யூரோப் போகணும்னு நினைக்கிறீங்க, இல்லை அமெரிக்கா போகணும்னு நினைக்கிறீங்க, சும்மா போய் சுற்றி பார்த்துட்டு வரணும்னு நினைக்கிறீங்க, துபாய்க்கு போகணும்னு நினைக்கிறீங்க, அந்த மாதிரியான விஷயங்களுக்கு செலவு பண்ணணும்னா இந்த சேமிப்பு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ஏன்னா வாழ்க்கையில் கொஞ்சம் பெரிய விஷயங்களை நீங்கள் என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ சின்ன விஷயங்களை கம்மியாக செலவு பண்ணிக்கிறது ஓகே ஆகும். எதுவுமே சாய்ஸ் தான். வாழ்க்கையில் சில பேருக்கு சின்ன சின்ன விஷயங்கள் நிறைய செலவு பண்ணிக்கிட்டே இருக்கிறதும் பிடிக்கும், சில பேருக்கு பெரிய விஷயங்களுக்கு சேமித்து வச்சு செலவு பண்ணுறதும் பிடிக்கும். இந்த ரெண்டு விஷயத்துக்குமே உங்களுக்கு ஹெல்ப் பண்ண போகிறதும் இந்த budgeting தான். இந்த பட்ஜெட்டிங்கோடு சேர்ந்து நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய இன்னும் ஒரு சின்ன விஷயம் இருக்குங்க. அதுக்கு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்பர்ச்சுனிட்டி காஸ்ட். அது சொல்லிடணும் அப்படின்றதுக்காக தான் இன்னும் ஒரு சின்ன கிளிப் போட்டேன். இந்த ஆப்பர்ச்சுனிட்டி காஸ்ட்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம நிறைய நேரங்களில் வந்து ஏதோ ஒன்றத்தை சூஸ் பண்ணுவோம், ஏதோ ஒன்றத்தை விட்டுருவோம். சூஸ் பண்ணுற விஷயம் நமக்கு முக்கியமானதாகவும், சூஸ் பண்ணாத விஷயம் நமக்கு தேவையில்லாததாகவும் தோணும். ஆனால் சில நேரங்களில் இதை யோசிக்கவே மாட்டோம். இப்போது பணம் அப்படின்றது எடுத்துக்கோங்களேன். பணம் அப்படின்றது எங்கேருந்து கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட எஃபர்ட்லேருந்து கிடைக்குது. எஃபர்ட்னா என்ன? டைம். உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பகுதியை நீங்கள் தூக்கி கொடுத்துட்டு அதுக்காக பணம் அப்படின்றத பெற்றுக்கிறீங்க. எதுக்காக அப்படின்னா நீங்கள் வாழணும் அப்படின்றதுக்காக தான். ஸோ இந்த பணம் அப்படின்றது ஒரு கன்வெர்ட்டபிள் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். கன்வெர்ட்டபிள்னா என்னென்னா, இது எப்படி வேணால் நம்ம மாற்றிக்கலாம். டைமை பணமாக மாற்றிக்கலாம், பணத்தை டைமாக மாற்றிக்கலாம். ஓரளவுக்கு சம்பாதிக்கிற வரைக்கும் நம்ம டைமை செலவு பண்ணி பணத்தை பெறுறது கரெக்டான லாஜிக்காக இருக்கும். ஆனால் அதுக்கு ஒரு வரம்பு இல்லாமல் கண்டினியூஸாக நீங்கள் சம்பாதிச்சுக்கிட்டே மட்டும் இருக்கணும், சேவ் பண்ணிகிட்டே மட்டும் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் உங்கள் வாழ்க்கையை தான் இழந்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்றத புரிஞ்சுக்கணும். ஆக்சுவலாக இந்த ஆப்பர்ச்சுனிட்டி காஸ்ட்ன்றது இன்னும் ஒரு பெரிய விஷயம் தான். நம்மளுடைய மணி மேனேஜ்மெண்ட் சீரீஸ்லையும் அதை பற்றி பேசியிருப்போம். பட் உங்களுக்கு இது தனியாக நான் சொல்லணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம இந்த ஆப்பர்ச்சுனிட்டி காஸ்ட்டை பற்றியும் நிறைய பேசுவோம். ஏன்னா நிறைய நேரங்களில் நிறைய பேர் எடுக்கிற முடிவுகள் தவறாக போகிறதுக்கான காரணமே இதுதான். ஒன்று, பணத்துக்காக நிறைய நேரத்தை வேஸ்ட் பண்ணிடுவாங்க, இல்லை நேரத்துக்காக நிறைய பணத்தை வேஸ்ட் பண்ணிடுவாங்க. ரெண்டுத்தையுமே நம்ம பேலன்ஸில் வச்சுக்கிறது தான். எல்லாத்தையுமே திருப்பி திருப்பி பார்த்தீங்கன்னா இந்த இனிமையான ஜென்னு தாங்க வந்து நிற்குது. என்ன பண்ணுறது? ஸோ இந்த வீடியோவோட எண்ட் ரிசல்ட், பட்ஜெட் பண்ணுங்க, பணத்தை சேமிங்க, பணத்தில் கொஞ்சம் ஜாலியாகவும் செலவு பண்ணுங்க, டாக்டர் ஃபீஸை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க, ஹெல்த்தை இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க, சூப்பராக ஜாலியாக லைஃப்பை என்ஜாய் பண்ணுங்க. ஏன்னா வாழ்க்கையில் வெறுமையாகவே தான் இருக்கணும், கஷ்டப்பட்டுக்கிட்டே தான் இருக்கணும், செலவு பண்ணாமையே தான் இருக்கணுன்றதுலாம் அவசியம் இல்லை. சந்தோஷமாகவும் சேஃபாகவும் ஃப்யூச்சரை செக்யூர்டாகவும் பார்த்துக்கலாம். இந்த ரெசார்ட் எங்கே இருக்குது, இதுகளுடைய பேர் என்ன அப்படின்றதெல்லாம் சொல்லலை உங்களுக்கு. காரணம் என்னென்னா உங்களுக்கு சொல்லக்கூடாதுன்றதெல்லாம் கிடையாது. ரொம்ப சிம்பிளாக இது இந்த டைமுக்கு இந்த இடத்துல இந்த ரேட்டு, ஆனால் இது எப்போ இதே ரேட்டில் இருக்குன்றது நமக்கு தெரியாது. ஆனால் இதோட சூப்பரான ரெசார்ட் கூட இதோட கம்மியான ரேட்டுக்கு உங்களுக்கு கிடைக்கலாம். ஆனால் நம்மளால் எவ்வளோ செலவு பண்ண முடியும்னு தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பட்ஜெட்டை வச்சு நம்ம தேடணும்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு இந்த ரிசார்ட்டும் கிடைக்கலாம், இதோட சூப்பரான ரிசார்ட்டும் கிடைக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், இது யூஸ்ஃபுல்லாக இருக்குமா உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், Psychology in Tamil subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video and have a great time.